Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ லைவ்ல பார்த்தோம் அப்படின்னா எதிர்பாராத சண்டை நம்ம sabari versus Aurora அப்படின்றது வந்துருச்சு. எஸ், அரோரா வந்துட்டு அவங்களும் சும்மா நாட்டியாக ஏதாவது பண்ணணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சபரியோட ரெண்டு மாதுளை பழத்தை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாங்க. ஆனால் அவருக்கு பார்த்தோன்னா பயங்கர பசி, காலையிலேருந்து ரொம்ப பசிக்குது. ப்ளஸ் அவர் மாத்திரை போடணும். ஸோ அவர் சொல்கிறாரு, என் மாத்திரை பழத்தை இப்போ தான் இங்கே வச்சுட்டு போனேன், யார்டா அதை எடுத்தது, கொடுங்கடா அப்படின்றாரு. அண்ட் மோர் ஓவர் நம்மளோட இவர் வந்து sabari முட்டை சாப்பிட மாட்டார். ஸோ முட்டை வந்துச்சு இல்லையா, அதெல்லாம் பண்ணுற மாற்று முறையில் அவர் என்ன பண்ணார்னா தன்னோட முட்டை தன்னோட முட்டையை மற்றவங்க கிட்ட கொடுத்து ஒரு முட்டைக்கு ஒரு பொமோகிரனேட் வாங்கிக்கிறேன், ஸோ என்னோட முட்டையை யாராவது எடுத்துக்கோங்க, அதுக்கு பதிலாக உங்களோட ஃப்ரூட்ஸ்லேருந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு முட்டை சாப்பிட்டதுக்கு பதிலாக ஸோ இப்படி நமக்கு எனர்ஜி வேணும் அப்படின்ற மாதிரி அவர் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி வாங்கிக்கிட்டார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவருக்கு காலையில் ரொம்ப பசிக்குது, ப்ளஸ் அவர் வந்துட்டு ஏதாவது சாப்பிட்டாதான் அவர் மாத்திரை போட முடியும் அப்படின்றதுனால நான் இப்போ இங்கே வச்சுட்டு போனேனே இந்த ஃப்ரூட்டை எங்கே போச்சு, யார் எடுத்தது, நான் மாத்திரை போடணும் கொடுங்க அப்படின்றத அந்த மனுஷன் கொஞ்சம் கோபமாக தான் சொல்கிறார். எப்போதும் நம்ம sabari ரொம்ப ஜாலியாக பேசுகிற sabari டக்குன்னு கோவப்படுறார் அப்படின் போது அப்போவே அதோட சீரியஸ்னஸ் புரிஞ்சிருக்கணும் அரோராக்கு. பட் அரோரா இருந்துட்டு புரிஞ்சுது அவங்களுக்கு, ஓகே அவன் சீரியஸ் ஆகிறான், அவன் மாத்திரை போடணும் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவர் கேட்குறாரு sabari, Aurora நீ எடுத்திருந்தா கொடுத்துரு அப்படின் போது, டே டே நான் எடுக்கலடா நாயே, இரு யார் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியும், நான் வாங்கி தரேன் அப்படின்னு அதை அந்த இடத்த டேக்கிள் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஸோ நீ வெளியே போ, நான் வாங்கி தரேன் அப்படின்னாங்க. அவரும் வெளியே போயிட்டாரு. ஆனால் இங்கே அரோராக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர் நிற்கிறார், அமித் இருக்காரு, ரம்யா இருக்காங்க ரூம்ல. ஸோ இவங்க முன்னாடி எடுத்தோன்னா மாட்டிக்கோமே அப்படின்றனால அவங்க போகட்டும் அப்படின்னு அரோரா வெயிட் பண்ணாங்க. பட் அதுக்குள்ளே நம்ம sabari மறுபடியும் உள்ளே வந்துட்டார். வந்ததுக்கு அப்புறமாவும் இன்னும் ஃப்ரூட்டில் நீ எடுத்து தர வாங்கி தரேன்னு சொன்னல, வாங்கி தர வேண்டியது தானே, எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்க, மாத்திரை போடணும், அவருக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கு போல இருக்கு, வயிறு எரிச்சல் ஆயிருமா, ஸோ அவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறேன், அப்படியே என்னோட மெடிக்கல் எமர்ஜென்சியில் எப்படி நீங்கள் விளையாடலாம் அப்படின்னு கோபப்பட்டு மாத்திரையெல்லாம் தூக்கி வீசிட்டு மனுஷன் செம்ம கற்று கத்துனாரு. அப்படியே அரண்டுட்டாங்க. நம்மளோட அரோரா லிட்ரலி பயந்துட்டாங்க. அவங்க கமருதீன் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. ஏன்னா sabari செம்ம டென்ஷன் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் பிரஜின் வந்தார். ஸோ கரஸ்பாண்டன்ட் வந்ததுக்கப்புறம் அரோரா அதை எடுத்து கொடுத்துட்டாங்க. நான் விளையாட்டாக தான் பண்ணேன், அவன் இவ்வளோ டென்ஷன் ஆவான்னு எனக்கு தெரியலன்னு. சரி ஓகே ஓகே ஸ்கூல்னால் இந்த ஃபன்லாம் இருக்கும் அப்படின்னு பிரஜின் எடுத்து கொடுத்தாரு. ஸோ மறுபடியும் சபரிக்கு டென்ஷன் ஆயிடுச்சப்போ அரோரா இதை நீ தான் பண்ணியிருக்கியா, நான் உங்கள்கிட்ட இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, என்னது இது விளையாட்டு, எனக்கு மாத்திரை போடணும்னு சொல்கிற, அப்படியே நீ இதை பண்ணுவியா அப்படின்ற மாதிரி கத்துனாரு. பட் அரோரா ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. லைக் அவங்களுக்கு தெரியுது நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்றனால அரோரா அமைதியாக குமரன் பின்னாடி லைக் நம்ம கமருதீன் பின்னாடி ஒளிஞ்சு நின்றுட்டு அப்படியே இல்லைடா விளையாட்டாக தான் பண்ணேன், நீ எடுத்து கொடுத்துடலாம்னு நினச்சேன், ஆனால் ரம்யா இருந்ததுனால தான் சரி அப்புறமா எடுத்து கொடுக்கலாம்னு நினச்சேன்டா அப்படின்னு. அதுக்கப்புறம் sabari அந்த டேப்லெட்டை வாங்கிக்கிட்டாரு, ஃப்ரூட்டை வாங்கிக்கிட்டாரு. பட் இருந்தாலும் அவங்க ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா sabari பயங்கரமாக கத்துனாரு. லைக் நம்மக்கிட்ட எப்போதுமே ஜாலியாக பேசுகிற ஒரு பர்சன் சடனாக நம்மக்கிட்ட கோபப்பட்டால் அது மாதிரி ஹர்ட் ஆகும் இல்லையா, அதனால அரோரா அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவர் போய் கன்சோல் பண்ணார் sabari, சரி ஓகே அழாத, நீ வேணும்னு இன்டென்ஷனாக பண்ணியிருக்க மாட்டே, பட் என்னோட எமர்ஜென்சி உனக்கு புரியல, அதுதான் எனக்கு கொஞ்சம் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கன்சோல் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க அழுகுறாங்க. கமருதீன் வந்து ஹக் பண்ணி சரி விடு விடு அப்படின்னு சொல்லி அவரு கன்சோல் பண்ணாரு. சபரியும் சரி ஓகே சாரி அப்படின்னு அவரும் கன்சோல் பண்ணுறாங்க.
எல்லார் முன்னாடியும் கத்துனதும் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. பட் அவங்க பண்ணலை, அவங்களுக்கு தெரியாது அவங்க மாத்திரை போடணும், இது சாப்பிட்டா தான் மாத்திரை போட முடியுன்றது தெரியாது. அவங்க விளையாட்டு இந்த ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பண்ணும்போது ஒருத்தர் வெறுப்பேற்றி பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்தாங்க. ஆனால் அவர் சொல்கிறார் இல்லையா, எனக்கு மாத்திரை போடணும் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவரோட அந்த சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கணும். ஏன்னா sabari அந்த இடத்துல கொஞ்சம் ஹார்ஷாக தான் பேசுகிறார். நான் மாத்திரை போடணும், எனக்கு இப்போ வேணும், எனக்கு பசிக்குது, எனக்கு கொடுங்க, எனக்கு நெஞ்செரிச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லும் போதாவது அங்கே யார் இருந்தால் என்ன, ரம்யா இருந்தால் என்ன, அமித் என்ன இருந்தால் என்ன, அந்த இடத்துல அவங்க எடுத்து கொடுத்துருந்துருக்கலாம். பட் அம்மியா அமித் கிட்ட மாட்டக்கூடாது அப்படின்னு நினச்சி அவர்கிட்ட பயங்கரமாக திட்டு வாங்கிட்டாங்க. ஸோ பாவம், இன்னும் வேறெல்லாம் நடக்குது அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.